அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரக நிலைகள் மிகவும் வலுவாக ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறது. ஏப்ரல் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது? கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கஷ்டம் விலகி மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய உள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை சந்திரனுடன் இணைந்து ஐந்து கிரக நிலைகள் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மிக வலுவாக மாற்றுகின்றன. அதிலும் சூரியன், சந்திரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு மற்றும் புதன் என ஐந்து கிரக நிலைகள் இணைந்திருக்கின்றன. இந்த வாரத்தின் பிற்பகுதியில் இறுதியில் சூரியன் மிக வலுவாக ஆறாம் இடமான ரூணரூக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல். அதே வேளையில் மிகவும் வலுவாக சந்திரன் தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ஐந்தில் சுக்கிரன், ஆறில் சூரியன், ஏழில் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் உச்சம் என மூன்று கிரக நிலைகளின் உச்சம் என்பது இந்த வாரத்தில் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரக நிலைகளின் இணைவு மட்டுமல்ல, மூன்று கிரக நிலைகளின் உச்சமும் இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான சிரமங்களை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான நெருக்கடிகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதி சுகஸ்தானத்தில் இருந்தாலும் கூட பஞ்சமஸ்தானத்தை ஐந்து கிரக நிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது ஐந்து கிரக நிலைகளும் சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவை பார்க்கின்றன. கேதுவும் சப்தம பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில நிழல் கிரகங்களின் அமைப்பு காரணமாக லாபமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான உச்சபட்ச யோகமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. லாபஸ்தானத்தில் கேதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால் எந்த விதமான பணிகளை எடுத்தாலும் அவற்றில் வெற்றிகரமாகவும் மன நிம்மதியும் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை நிழல் கிரகங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக சுக்கிரன் சஞ்சரிப்பது கலைத்துறை ரீதியாக ஏற்பட்டு வந்த கவலைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாகவும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக கிடைக்கிறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தவற விட்டு விடாதீர்கள், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகள்ல அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெறுவதோடு மட்டுமல்லாது பெயர் புகழை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறாருங்க. வலு பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிகவும் சுமூகமாக அமையும். உங்களுடைய சிறு முயற்சி கூட உயர்கல்வி உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக பெற்றுத்தரக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சந்திரன் மிக வலுவாக ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பம்சம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை சந்திரனுடைய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இறுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சந்திரன். எனவே மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறி இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெறுகிறார். சூரியனின் உச்சம் என்பது குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகி உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான யோகம் மிக அற்புதமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் சூரியன் ஆறில் உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. குரு ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு மிக விரைவில் மாறப்போகிறார். ஆறில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத சஞ்சார தூரத்தை கடந்து விட்டார். எனவே இன்னும் சில தினங்களில் குரு பெயர்ச்சி நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பது எதிர்பார்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடம் வலுப்பெறக்கூடிய வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த பணிகளை திட்டமிட்டாலும் அவற்றை கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபிவிருத்தியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட சுகஸ்தானம் என்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனம் தேவை. மிக விரைவில் அவர் சுகஸ்தானத்தில் இருந்து நீங்க போகிறாருங்க ராசியின் அதிபதி. எனவே பல சிரமங்கள் விலகுகிறது. தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சி கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல வழியில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய். சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக உத்தியோக ரீதியான பல நன்மைகள் கிடைக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சௌகரியமான பல சூழ்நிலைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள் அதிகரித்தாலும் கூட தங்களுக்கான லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. சில அலைச்சல் இருந்தாலும் கூட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல வருடங்களுக்கு பிறகு, சரியாக நூறு வருடங்களுக்கு பிறகு அற்புதமான கிரக மாறுதலாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எதிர்காலம் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் கர்ம பாதிப்புகள் விலகி பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களை விட்டு நிச்சயமாக அகலும். மேலும் அன்றைய தினத்தில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக வருகின்ற எட்டாம் தேதி அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாழ்வில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.